சிறுமலை பல்லுயிர் பூங்காவில் இரண்டு வாரத்திற்குள் அனைத்து உட்கட்டமைப்புகளும் சீர் செய்யப்படும், மாவட்ட ஆட்சியர் பேட்டி. வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி சிறுமலை வனப்பகுதி திண்டுக்கல்லிற்கு மிக அருகில் அமைந்துள்ள சுற்றுலா தலமாகும். இங்கு பல்லுயிர் பூங்கா அமைப்பதற்கான பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டது. கிடப்பில் போடப்பட்ட பல்லுயிர் பூங்காவினை ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு கோடி நிதி ஒதுக்கி பணிகளை மீண்டும் துவக்கி கடந்த வாரம் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை புரிந்த தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார். இந்த பூங்காவினை திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாவட்ட வன அலுவலர் சதீஷிடம் பல்லுயிர் பூங்காவின் கட்டமைப்புகள் குறித்தும் சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் அவர்களின் பாதுகாப்பு குறித்தும் கேட்டறிந்தார். பின்னர் பூங்காவின் ஆய்வு குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்ததாவது: கடந்த வாரம் ஏழாம் தேதி தமிழக முதல்வர் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை புரிந்த பொழுது சிறுமலையில் அமைந்துள்ள பல்லுயிர் பூங்காவினை ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டில் துவக்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக பல்லுயிர் பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மிகப்பெரிய சுற்றுலா தலமாக அமைந்துள்ளது. அதற்கு இணையாக மற்ற பகுதிகளையும் வளப்படுத்தும் விதமாக சிறுமலையையும் சுற்றுலாத்தலமாக மாற்றி வருகிறோம். சிறுமலை திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்களில் சென்றடையக்கூடிய வகையில் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் செல்வதற்கு ஏற்ற இடமாக உள்ளது. நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த பல்லுயிர் பூங்காவில் இரண்டு கண்காணிப்பு கோபுரம், இரண்டு சிறுவர் பூங்காக்கள், பட்டாம்பூச்சி விளக்க பகுதி உள்ளிட்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் பகுதிகள் காண்பதற்கு உள்ளது. வன அலுவலர் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் பல்வேறு ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு பல்லுயிர் பூங்காவிற்கு வியாழக்கிழமை எழுநூறு சுற்றுலா பயணிகளும் வெள்ளிக்கிழமை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளும் வருகை புரிந்துள்ளனர். இனிவரும் காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்ற நோக்கில் வனத்துறை சார்பில் பல்வேறு உட்கட்டமைப்பு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றனர். சிறுவர்கள் மற்றும் முதியவர்களுக்காக வனத்துறை சார்பில் பேட்டரியில் இயங்கும் கார் விரைவில் இயக்க இருப்பதாகவும் கூறினார். பல்லுயிர் பூங்கா அமைந்திருப்பது வனப்பகுதி என்பதால் பல்லுயிர் பூங்காவிற்கு வருவதற்கான சாலை சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் சீர் செய்ய வேண்டியுள்ளது. வனத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து சாலை வசதிகளை மேம்படுத்துவார்கள். சுற்றுலா பயணிகளுக்கான ஓய்வு அறை, கழிப்பிட வசதி, தாய்மார்கள் பாலூட்டும் அறை உள்ளிட்டவைகள் விரைவில் கட்டமைக்கப்படும். தற்பொழுது காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பூங்கா இயங்கும். இந்நேரம் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பாகவும் வனப்பகுதியில் அமைந்துள்ள உயிரினங்களின் பாதுகாப்பிற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நேரத்தை நீட்டிப்பு செய்வதற்கான முயற்சிகள் வனத்துறையுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும். இரண்டு வாரங்களில் சரி செய்வோம் என்று தெரிவித்தார்.